அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, விசுவாசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தோராம் தேதி சனிக்கிழமை. கிழக்கு சூலம், வளபிறை காலம், திதி சதுர்த்தசி, நட்சத்திரம் அவிட்டம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தஞ்சு வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். யோகம் அதிகண்டம் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு காலை வரை, அதன் பிறகு சுகர்மம். கரணம் கரிசை மது மதியம் ரெண்டு மணி முப்பத்தாறு மணி வரை, அதன் பிறகு நல்ல நேரம் இன்று காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. இன்றைய ராசி பலன்: மேச ராசி போட்டி, ரிஷபராசி நன்மை, மிதுன ராசி மேன்மை, கடகராசி பிரீதி, சிம்ம ராசி களிப்பு, கன்னிராசி வெற்றி, துலாம் ராசி சந்தோஷம், விருச்சக ராசி தனுசு ராசி தனம், மகர ராசி அனுகூலம், கும்பராசி புகழ், மீனராசி உயர்வு. சந்திராசிரமம் புனர்பூசம் பூச நட்சத்திரம். இன்றைய ராசி பலன் புனர்பூசம் பூச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம், கொஞ்சம் கவனமாக செயல்படவும். இன்றைய நாள் மிக அருமையான நாளாக அமைய மக்கள் ஜோதிடர் Murugan nine seven eight six seven double eight nine double eight. நன்றி.